Hi friends, welcome to Kairali Samayal. Kairali சமையலில் இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இட்லிக்கு, தோசைக்கு, அதே சமயம் ஆப்பம், இடியாப்பம், அப்படி எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு கறி. அதுக்கு வந்து ஒன்றும் இல்லை, கிழங்க க்ளீன் பண்ணி கிழங்க எடுத்துக்கணும். ஒரு கிழங்கு, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு அஞ்சாறு பச்சை மிளகா காரத்துக்காக, ஃப்ளேவருக்காக இஞ்சி மட்டும். இதை ஒரு ரெண்டாவது மூணாவது தேங்காய் பால் இருக்கும்ல, ஃபஸ்ட்டு தேங்காய் பாலை எடுத்து தனியாக எடுத்து வச்சுட்டு ஒரு ரெண்டாவது மூணாவது தேங்காய் பாலை எடுத்து அதில் வேக வைக்கலாம். அப்படி இல்லாட்டி தண்ணியில் வேக வச்சாலும் போதும். கடைசியில் தேங்காய் பால் சேர்த்துறது. கடுகு தாளிக்கெல்லாம் வேண்டாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றி, பச்சை தேங்காய் எண்ணெய் கடைசியாக ஊற்றினா போதும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஜஸ்ட்டு குக்கரில் இது வேக வைக்கணும். இப்போ இதையெல்லாம் குக்கரில் சேர்த்திடலாம். இப்போ உப்பு போட்டுட்டு குக்கரில் வேக வச்சிடலாம். இப்போ வந்து குக்கரில் நல்லா வேக வச்சாச்சு. வேணும்னா இந்த மாதிரி மத்து இருக்கும்ல, இதில் வந்து ஒன்று கூட நல்லா குழஞ்சிருந்தாலும் நல்லா தான் இருக்கும். இப்போ இஞ்சியோட ஃப்ளேவர் தான் முன்னால் நிற்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வேறு ஒரு செலவுமே இல்லை, கடுகு தாளிக்கவோ ஒன்றும் வேண்டாம். இப்போ வந்து நல்ல கெட்டியான தேங்காய் பால் ஊற்றிடணும். இது நல்லா ஒன்று கிளறிடலாம். இன்னும் ஜஸ்ட்டு ஒன்று சூடானா போதும். நல்ல வாசனையாக இருக்குது, போதும். இது சூடானது போதும். இதுக்கு வந்து தாளிப்பு ஒன்றும் இல்லை, கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், பச்சை தேங்காய் எண்ணெய் ஊற்றணும், அது மட்டும்தான். அவ்வளோதான், முடிஞ்சது. வெளியில் நல்லா மழை பெய்யுது. எந்த அளவுக்கு கிளியராக கேட்கும்னு தெரியல, பார்க்கலாம். இப்போ வந்து நான் ஒரு சர்விங் டிஷ்ஷில் மாற்றிட்டேன். இது வந்து நம்மளோட சிரட்டை தவி, கொட்டாங்குச்சி கரண்டி. இது ட்ரைக்ளிசரின் வந்து குறைச்சி குறைக்கும், நம்மளோட கொலஸ்ட்ராலோட லெவலை வந்து கண்ட்ரோல் பண்ணும். பாலப்பம் அது கூட நம்மளோட கிழங்கு ஸ்டூ.
பாலப்பம் வேறு ஒரு நாள் ஒரு ரெசிப்பியில் போடுறேன். ரொம்ப டேஸ்டான இந்த ஐட்டத்தை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.